முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Tamilnadu में डी एम के के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं।
பீகார் மக்களை துன்புறுத்துகிறார்கள் சொல்ற வார்த்தையை பிரதமர் பேசக்கூடாது. கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதி கூட அந்த வார்த்தைகளை அப்படி பயன்படுத்த மாட்டாங்க.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அதே Modi தமிழ்நாட்டில் வந்து என்ன பேசுற நாமளும் எதிர்பார்ப்போம்ல. தமிழர்களையோ மற்றவங்களையோ யார் என்ன பேசினாலும் இங்கேயும் வந்து நமக்கு வக்காலத்து வாங்கி பேசணும் Modi. நான் எதிர்பார்க்கறது ஒரு தமிழனா அதுதான். ஏன் தமிழனுக்கு சொரண சுயமரியாதை எதுவும் கிடையாதா? உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சர் மாயாவதியை பத்தி காது கூசுகிற அளவுக்கு கீழ்த்தரமாக விமர்சித்ததும் BJP யை சேர்ந்த ஒரு அமைச்சர் தான். பிரதமர் Modi மன்னிப்பு கேட்டிருப்பாரா? இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனை தீர்த்து வைக்கிற இடத்துல இருக்கிற ஒரு பிரதமர் ரெண்டு மாநிலத்துக்கு இடையில இப்படி போய் தூபம் போடலாமா?
மின்னம்பலம் நேயர்களுக்கு வணக்கம். பத்திரிகையாளர் திரு எஸ் p Lakshmanan அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம் சார்.
வணக்கம்.
நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
பீகாரில் பிரதமர் Modi அவர்கள் தேர்தல் பிரச்சாரத்தின் போது சொன்ன வார்த்தைகள் தான் இப்போ தமிழ்நாட்டில் அனலை கிளப்பி இருக்கு, சர்ச்சையை ஏற்படுத்தி இருக்கு. பீகார் மாநில மக்களை தமிழ்நாட்டில் திமுகவினர் துன்புறுத்துகின்றனர் அப்படிங்கிறத அவர் சொல்லியிருக்கிறார். இது ஒரு மாநிலத்தில் பிரச்சாரத்தின் போது இந்த வார்த்தைகள் உபயோகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதை எப்படி எடுத்துக்கொள்வது?
அவர் இந்தியில பேசின அந்த பேச்சை ஆங்கிலத்தில் அல்லது சில பேர் இங்கே தமிழில் மொழிபெயர்த்து போட்டுட்டு அவர் சொன்னது ஏதோ ஒட்டுமொத்த தமிழ்நாட்டை இல்லை, திமுகவினர் பயன்படுத்திய சில வார்த்தைகளை அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ திமுகவினர் சில வார்த்தைகளால் விமர்சிச்சிருந்தா, தவறான வார்த்தைகளை சொல்லியிருந்தா பீகார் மக்களை தவறாக விமர்சிக்கிறார்கள் திமுகவினர்னு வார்த்தையை பயன்படுத்தியிருக்கணும். அதுக்கு என்ன இந்தியில் சொல்லணுமோ பிரதமர் அதை சொல்லியிருக்கணும். இதை முதல் பார்வை பார்க்குறேன். அப்படி இல்லாமல் துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னு சொன்னது அதனுடைய அர்த்தம் வேற. எந்த களத்தில் எந்த நேரத்தில் சொல்கிறீங்கிறது ஒன்று. இதுக்கெல்லாம் முன்னாடி பிரதமர் இதை பேசலாமான்னு எனக்கு ஒரு கேள்வி இருக்குது. தாராளமாக திமுகவை அவங்க கிளி கிளின்னு கிழிக்கலாம். பீகாரில் போய் சொல்கிறாங்கன்னா காங்கிரஸை மையப்படுத்தி அந்த காங்கிரஸோட கூட்டணி வச்சிருக்கிற கட்சிகளை எல்லாம் இழுத்து தான் அவர் அதை பேசுகிறார். அதுவும் வெறும் Tamilnadu ன்னு மட்டும் திமுகன்னு மட்டும் சொல்லாமல் தெலுங்கானா, கர்நாடகா, Tamilnadu இந்த மூணு மாநிலத்தில் இருக்கிற இந்தியா கூட்டணியில் அங்கம் வகிக்கிற கட்சிகள் ஆளுகிற மாநிலங்கள்ல பீகார் மக்களை துன்புறுத்துகிறார்கள் அப்படின்னா முழுக்க முழுக்க அரசியல். இதை பிரதமர் பண்ணக்கூடாது. Modi BJP யினுடைய ஒரு பிரமுகராக இருந்தால் Modi யே பேசலாம். ஆனால் அரசியலமைப்பு சட்டப்படி உங்களுக்கு, எனக்கு, நமக்கு, அதே காங்கிரசுக்கும் திமுகவுக்கும் சேர்த்து அந்த உறுப்பினர் அந்த கட்சியின் உறுப்பினர்களையும் சேர்த்து BJP யினுடைய உறுப்பினர்கள் உள்ளிட்ட அரசியலை பிடிக்காத பொதுஜனத்துக்கும் சேர்த்து தான் ஒரு பொதுவான பிரதமருங்கிற ஒரு உயர்ந்த பதவியில் இருக்கிற ஒருத்தர் ஒரு மாநிலத்துல போய் இன்னொரு மாநிலத்துல உங்களை பத்தி இப்படி பேசுறாங்கன்னா ஒரு கீழ்த்தரமான ஒரு அரசியல்வாதி கூட அந்த வார்த்தைகளை அப்படி பயன்படுத்த மாட்டாங்க. அப்போ நாமெல்லாம் நமக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ நமக்கு பிரதமர் Modi தான், அந்த மரியாதையை நாம விடக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம்ல. அப்ப அந்த பதவிக்குரிய கண்ணியத்தை அவர் விடலாமா? சரி, அப்ப வார்த்தையை கவனமாக பயன்படுத்தணும். திமுகவினர் உங்களை தவறாக விமர்சிக்கிறாருன்னு சொன்னா அந்த மக்கள் என்ன நினைப்பாங்க, அது எந்த மாதிரியான விளைவுகளை பின் விளைவுகளை ஏற்படுத்தும்? ஏதோ திமுக எதிராக ஓட்டு போட்டு திமுக கேண்டிடேட்டை தோக்கடிக்க போறாங்களா? இல்ல, அங்கே காங்கிரஸையோ அல்லது காங்கிரஸோடு கூட்டணி வச்சிருக்கிற ஆர்ஜேடி இதெல்லாம் இப்படி தொட்டு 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 பந்தாவது நமக்கு ஆதரவா அந்த ஓட்டு கிடைச்சிரும்னு நினைக்கிறது என்ன விதமான அரசியல்? திமுக விமர்சி அதே இங்கே வந்து இங்கே இருக்கிற தமிழிசையை வச்சு, அண்ணாமலையை வச்சு, நயினார் நாகேந்திரனை வச்சு அவர்கள் அந்த வார்த்தைகளை என்ன துரைமுருகனோட இப்படி பேசினாரு, ஆராசா அப்படி பேசினாரு, நேரு இப்படி பேசினாருன்னு சில அமைச்சர்கள் பேசினதை சொல்றாங்க. எந்த மாநிலத்து மக்களையும் எந்த மொழி பேசுகிற மக்களையும் அவமரியாதையாக பேசுகிற உரிமை எவருக்கும் கிடையாது. அது திமுக இருந்தாலும் அதிமுக இருந்தாலும் BJP காங்கிரஸா இருந்தாலும் அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அப்படி ஒரு எக்ஸோ ஒய்யோ துரைமுருகனோ அன்பரசனோ யாரோ ஒரு அமைச்சர் சொல்லிட்டா உடனடியா BJP ஒரு தேசிய கட்சிங்கிற அடிப்படையில இப்படி இன்னொரு மாநில மக்களை பேசாதீங்கன்னு அன்னைக்கே சொல்லி அது முடிஞ்சு போயிடணும்.
இல்ல, அதையும் தான் அவங்க அங்க விமர்சனம் வைக்கிறார்.
என்ன
காங்கிரஸ் கூட அதை அமைதியா பார்த்து கொண்டு தான் இருந்த இந்த விமர்சனத்தை படி அப்படின்னு
எப்படி அதை எப்படி பார்த்தாங்க? அது எப்படி அப்ப BJP என்ன பண்ணுச்சு? துரைமுருகனோ ஆராசாவோ அன் தாமோ அன்பரசனோ ஒரு வார்த்தையை சொல்லும் போது இங்க BJP ஆற்றிய எதிர்வினை என்ன சொல்லுங்க?
அவங்க விமர்சனம் வச்சதாதான் எனக்கு ஞாபகம்.
சரி, அந்த விமர்சனத்தோட போச்சா? ஒரு கோர்ட்ல வழக்க போடுங்க, தண்டனை வாங்கி கொடுங்க. அந்த நேரத்துல எல்லாம் அமைதியா ஒரு நாள் ஒரு விமர்சனத்தை வச்சு ட்விட்டரை போட்டு ஒரு அறிக்கை விட்டு அமைதியா இருந்துட்டு எத்தனையோ மாசம் கழிச்சு எப்போதோ பேசின பேச்சை எடுத்துட்டு போய் பேசினார்கள் அப்படின்னு கூட சொல்லாம பீகார் மக்களை துன்புறுத்துகிறார்கள் சொல்ற வார்த்தையை பிரதமர் பேசக்கூடாது. இதே BJP யில பொதுச் செயலாளர் பதவியில, துணைத் தலைவர் பதவியில கட்சியினுடைய தலைவர் நட்டா, அவர் மத்திய அமைச்சராக இருக்கிறனால நான் நட்டாவை சொல்லலை, ஆர்எஸ்எஸ்ல இருக்கிற நபர்கள் பதவியில இருக்கிறவங்க தாராளமா இந்த அரசியலுக்கு பேசலாம். பிரதமர் பேசக்கூடாதுன்னு நம்ம சொல்றோம். அப்ப எந்த எல்லா மாநிலங்களுக்கும் பொதுவாக இருந்து, இன்னும் சொல்ல போனா மாநிலங்களுக்கிடையே பிரச்சனைகள் ஏற்பட்டால் அந்த பிரச்சனைகளை தீர்த்து வைக்கிற இடத்துல அரசியலமைப்பு சட்டப்படியும் நடைமுறை அரசியலின்படியும் இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான பிரச்சனை தீர்த்து வைக்கிற இடத்துல இருக்கிற ஒரு பிரதமர் ரெண்டு மாநிலத்துக்கு இடையில இப்படி போய் தூபம் போடலாமா? ஒரு சராசரி பிரஜையா தான் அதை கேட்கிறேன். காங்கிரஸ், BJP, திமுக எல்லாம் தூக்கி தூரம் போடுங்க. ஒரு பிரதமருங்கிற அந்த அந்தஸ்துக்கு அந்த பதவிக்குரிய அந்த மரியாதையை கண்ணியத்தை மனசுல வச்சு நான் அந்த கேள்வி கேட்கிறேன். ஏதோ பிரதமர் Modi என்ன சொன்னாலும் நம்ம எதிர்க்கணும் இல்லை. அது மாதிரி Modi என்ன சொன்னாலும் அது சரிதான், நீங்க அண்ணாமலை ரெடியா இருக்கிறார், தமிழிசை ரெடியா இருக்கார், அதுவும் தப்பு தான்.
ஒண்ணு மௌனமா இருக்கட்டும். திமுக விமர்சிங்க. அதே அண்ணாமலை ஃபைல் ஒன் டூன்னு வெளியிட்டார்ல, இந்த Modi எங்க போனார்? ஏன் மௌனமா இருந்தா? அன்னைக்கு இரவே அடுத்த நாளே ஐபி மூலமா அந்த ரிப்போர்ட்ல உங்களுக்கு வந்துச்சுல்ல, அந்த ஃபைலை வச்சு நீங்க என்ன பண்றீங்க? சோகால்டு திமுக வச்சு நீங்க கொஞ்சிக்கிட்டு இருக்கிறீங்க, கேள்வி வரும்ல. அப்ப அதையெல்லாம் செய்ய தவிர்த்துட்டு இது ஏதோ திமுக மட்டும் நினைக்க, திமுகவை தமிழ்நாட்டில் துன்புறுத்துகிறார்கள் திமுகவினர்னு சொன்னா அது தமிழ்நாட்டு மக்கள் மேலதான் முதல் கோபம், முதல் பார்வை வரும். திமுக எந்த மாநிலத்து மக்களும் பிரிச்சு பார்க்க மாட்டாங்க. ஓ, தமிழ்நாட்டுக்காரன் நம்மளை விமர்சிக்கிறானா அப்படி ஒரு பார்வை பார்த்தா சில ஆயிரம் பேர் பீகார்ல இருந்தாங்கன்னா கூட தமிழர்கள், அவங்க நிலைமை என்னன்னு ஒரு நிமிஷம் Modi யோசிச்சு பார்த்தாரா?
இல்லை, ஏற்கனவே இதே போன்றுதான் தமிழ்நாட்டுல வட இந்தியர் ஏதோ ஒரு கலவரத்துல வந்து மாட்டிக்கிட்டாரு, அவர் மேல தாக்குதல்னு சொல்லி ஒரு வீடியோ, ஒரு ஃபேக் வீடியோ ஒண்ணு வெளியாகி பிரச்சனையாச்சு.
அது பொய்யான வீடியோன்னு சொல்லி வந்துச்சு. அப்போ உங்கள் தமிழ்நாட்டுல வந்து Modi எத்தனையோட வந்திருக்காருல்ல, இந்த மாதிரி பீகார்ல இருந்து ஒருத்தர் தமிழ்நாட்டு மக்கள் மேல ஒரு அவதூறு பரப்புறாங்கன்னு ஏதாவது ஒரு மேடையில பேசியிருப்பாரா? ஏன்னா இங்க தேர்தல் நடக்கல. ஏன்னா இங்க தமிழர்கள் நீங்க என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா என்ன பண்ணாலும் தமிழ் தமிழ்நாட்டுக்காக உழைக்கிறாருன்னு இங்க கொண்டாடுறதுக்கு ஒரு கூட்டம் தாராளமா அவர் சொன்னதை செஞ்சதை சொல்லி காட்டுங்க, பேசுங்க, பேட்டி கொடுங்க, அறிக்கை கொடுங்க. அப்ப அந்த தவறுக்கு மன்னிப்பு கேட்பாரா அண்ணாமலை? கேட்கணும்ல. தமிழிசை மன்னிப்பு கேட்கணும்ல.
அதே இது
தமிழர்களை இப்படி அவமானப்படுத்தினாங்க. இது மட்டும் இல்ல, ஒரிசால இதே சேட்டை தான் பண்ணார் பிரதமர் Modi. பூரி ஜெகநாதர் கோயில் இருக்கிற ரத்தன் பந்தார்னு அந்த பாதாள அறை அல்லது பூட்டி அறை, ரகசிய அறையில இருக்கிற நகைக்கு சாவிய ஒரு இங்க இருக்கிற ஒரு அதிகாரி தன் சொந்த தேவைக்காக தன் மாநிலத்துக்கு எடுத்துட்டு போயிட்டான்னு தான் ஒரு பிரதமர் அன்னைக்கு பேசியிருக்கணும். பேசணும்னு முடிவு பண்ணிட்டான், அதுதான் எல்லை. ஆனா இங்க இருக்கிற ஒருத்தர் அந்த சாவியை திருடிட்டு போய் தமிழ்நாட்டுல வச்சுட்டான்னு ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். அதுவும் ஒட்டுமொத்த தமிழர்களை அவமானப்படுத்தின மாதிரி தான். உங்களுக்கு துணிச்சல் இருந்தா, மனசாட்சின்னு ஒண்ணு இருந்தா, அந்த அதிகாரி பேரை சொல்லி அவர் இப்படி தப்பு பண்ணிட்டாருன்னு சொல்லட்டும். அதுக்கு மொழியோ மதமோ மாநிலமோ அடையாளம் கிடையாது. தவறு செய்த ஒரு இண்டிவிஜுவல், அவர் தமிழரா இருக்கட்டும், ஒரிசாக்காரரா இருக்கட்டும், கர்நாடகாரா இருக்கட்டும், யாரா இருந்தா நமக்கு என்னங்க, உங்க பார்வையில ஒரு இண்டிவிஜுவல் தவறு செய்யறாருன்னா இவர் இப்படி தப்பு பண்ணிட்டு சாவியை தான் ஊருக்கு எடுத்துட்டு போயிட்டார், முடிஞ்சு போச்சா? சாவியை திருடிட்டு போய் தமிழ்நாட்டுக்கு கொண்டு போய் வச்சுட்டாருன்னு சொன்னார். தமிழ்நாடுங்கிற வார்த்தையை பயன்படுத்தினார். ஏன் ஒரிசாலே ஒரு வீட்டை பிடிச்சவர் வச்சிருக்க மாட்டாரா அதே தமிழ் அதிகாரி? இதுதான் சேட்டைன்னு நம்ம சொல்றோம். ஒரு மாண்புக்குரிய பதவியில் இருக்கிற எவர் ஒருவரும் இப்படி இரண்டு மாநிலங்களுக்கு இடையேயான மக்களுக்கு இடையில மறைமுகமாக கூட வெறுப்பை தூண்டுகிற வேலையை செய்யக்கூடாது. ரைட், ஒரு வாதத்துக்கு எடுத்துக்குவோம். திமுக வெறுப்பை தூண்டுச்சுன்னு வச்சுக்குவோம், அதே வேலையை பிரதமர் செய்யறாரு. அப்ப இதுக்கு இதுக்கு சரியா போச்சுன்னு அவங்க ரெண்டு பேரும் வேணா பேசிக்கலாம். சாதாரண பொதுஜனத்தின் நிலைமை என்ன பீகார்லையும் தமிழ்நாட்டிலையும்?
இப்ப தமிழிசை அவர்கள் பேசும்போது கூட இது தமிழர்களை அவர் சொல்லவே இல்லை, இங்க வந்து திருச்சி பேசுறாங்க, திமுகவினரை தான் விமர்சனம் பண்ணினாரு. இங்க ஆ ராசா பேசுனதா இருக்கட்டும், பொன்முடி பேசினாரு, தயாநிதி மாறன் எம்பி பேசினாரு, இதை தான் அவங்க வந்து Modi விமர்சனம் பண்ணாரு, இவங்க வந்து திசை திருப்புறாங்க அப்படிங்கிறது.
இல்லை, அப்படியே ஒரு வாதத்துக்கு எடுத்துட்டா கூட யாருமே பீகார்காரங்கன்ற விமர்சனத்தை பீகார்ங்கிற வார்த்தையோட சொல்லி விமர்சிச்சிருந்தால் அது ஆர் என் ரவியை குறிப்பிட்டு தான் பேசியிருப்பாங்க, பேசினாங்க. எனக்கு தெரிஞ்சு நான் சொல்றேன். மற்றபடி பொதுவாக வட மாநிலத்தவங்க பானிபூரி விற்கிறவங்கன்னு ஒரு பொது பெயர்ல தான் விமர்சிச்சிருப்பாங்க. எதுவாக இருந்தாலும் தப்பு. பானிபூரி விற்கிறவன்னு கேவலமானவன் கிடையாது, அவனு திருடி திங்கலை, அவனும் ஒரு தொழில் பண்ணி பண்றான். தமிழனும் பானிபூரி விற்கிறவன் இருப்பான், ஒரு பேச்சுக்கு நான் சொல்றேன். யார் அந்த வேலையை செஞ்சாலும் தப்பு தான். ஆனா பீகார் மக்களை இழிவுபடுத்தினால்ன்றதுக்கு திமுக என்ன பண்ணி சொல்லுங்க? பீகார் மக்கள் இந்த கேரக்டர் உடையவங்க தான், அவங்க திருடங்க தான், அவங்க கொள்ளையடிக்கிறவங்க தான், அவங்களுக்கு உழைக்க தெரியாது. உழைக்கிறதுக்கு தானே தமிழ்நாட்டுக்கே வர்றான், எப்படி உழைக்கலன்னு சொல்ல முடியும்?
கிளீன் பண்றதுக்கு, பாத்ரூம் கிளீன் பண்றதுக்குன்னு ஒரு எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் சொன்னாருன்னு அவங்க வாதம்.
என்ன பண்ண என்ன வேலைக்கு வேணாலும் வரட்டும், பீகாரை அப்படி சொன்னா அந்த தனிநபர் சொன்ன ஒரு வாதம். பெண்களை இழிவுபடுத்தி எத்தனை உத்தரப்பிரதேச அமைச்சர்கள் பேசுறாங்க, யாராவது ஒரு BJP காரங்க தமிழிசையோ அண்ணாமலையோ தேசிய அளவில் யாராவது மன்னிப்பு கேட்டிருப்பாங்களா? உத்தரப்பிரதேச மாநில முன்னாள் முதலமைச்சர் மாயாவதியை பத்தி காது கூசுகிற அளவுக்கு கீழ்த்தரமாக விமர்சித்ததும் BJP யை சேர்ந்த ஒரு அமைச்சர் தான். பிரதமர் Modi மன்னிப்பு கேட்டிருப்பாரா? பெண்களை இழிவுபடுத்தினான்னு பொதுவாக விமர்சனம் நாடு முழுக்க வச்சிருப்பாங்க. BJP னாலே இப்படிதான் பெண்களை இப்படி ஆபாசமா பண்ணுவாங்க, அவங்க பாலியல் துன்புறுத்தல் பண்ணணும்னு ஒருத்தர் சொன்னா அது எவ்வளவு பெரிய அபத்தம். ஒரு BJP யை சேர்ந்தவர் என்றால் கூட ஒரு தனிநபர் செஞ்ச காரியத்தை நம்ம பொதுப்படையா அப்படி பேச மாட்டோம். BJP க்காரங்க கலர் அந்த கலர் துண்டை பார்த்தா வேட்டியை பார்த்தா கிட்ட போயிடாதீங்க சொன்னா ஒரு பெண் இந்த நாட்டுல நடமாட முடியுமா? இல்லை ஒரு BJP க்காரனா நடமாட முடியுமா? அவமானத்துக்கு உள்ளாவாங்க, இல்லாட்டி அவதூறுக்கு ஆளாவாங்க. பொதுப்படையா எதுக்காக பேசுறீங்க? ஒரு நான் திருப்பி சொல்றேன், ஒரு வட்டச் செயலாளர் கூட இந்த காலத்துல அப்படி பேச மாட்டாங்கன்னு நான் நம்புறேன், எதிர்பார்க்கிறேன். மாண்புக்குரிய பதவியில இருந்துட்டு பிரதமர் இப்படி பேசுறது தப்பு தான் நம்ம சொல்றோம். திமுகவை தாராளம் விமர்சிங்க, நடவடிக்கை எடுக்கிற விஷயம் நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னு தான் நானே சொல்லிட்டு இருக்கிறேன். அதையெல்லாம் விட்டுட்டு இப்படி துவேஷத்தை கிளப்புகிற வேலையை திமுக செய்ததாக சொல்லி நீங்கள் இன்னொரு பாஷையில துவேஷத்தை கிளப்புறீங்க, அது தவறுன்னு சொல்றோம்.
அதே மாதிரி வடக்கன், கோமூத்திரம் குடிப்பவர்கள் இப்படியெல்லாம் பிரிவினை ஏற்படுத்துறது திமுக தான்.
இது பிரிவினை நிலையில
அப்ப இந்த பக்கமும் திமுக தரப்பில் இருந்தும் இது போன்ற விமர்சனங்களை வட இந்தியர்களை குறித்து வைக்கிறது கூட இது அடுத்த கட்ட போரா. இப்ப பிரதமர் பேசுறதை நம்ம நியாயப்படுத்தல, ஆனா இவர்களும் அந்த மாண்பை கடைபிடிக்கிறாங்களா?
மாண்பு மட்டும் இல்ல, சுய கட்டுப்பாடு வேணும் தான் நம்ம சொல்றோம். இது ஏதோ இந்த மாதிரியான தனிப்பட்ட ஒரு கொள்கை சார்ந்த பழக்க வழக்கம் சார்ந்த விஷயங்கள் மட்டும் இல்லை. இவங்க பண்ண சேட்டை கடவுள் நம்பிக்கையிலேயே ஒரு எல்லை தாண்டி போய் நக்கல் பண்ண ஆட்கள் தான் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க தான் திமுக. அதை நான் பல நேரங்களை நான் கண்டிச்சிருக்கேன். இப்பதான் கொஞ்சம் கண்ட்ரோல்ல இருக்கிறாங்க. இல்லாட்டி அவங்க பிறந்தது தெரியுமா, அந்த கடவுள் எப்படி பிறந்தார் தெரியுமாலாம் வரலாறு பேசின ஆட்கள் இப்பதான் கொஞ்சம் அடங்கி போயிருக்கிறாங்க. சனாதனத்தை பற்றியே கூட சில வார்த்தைகளை சொல்லி சில ஏற்றத்தாழ்வுகள், சில கருத்து, இது சமநிலை இல்லாத ஒரு சூழல் இருக்கிற அந்த சனாதனத்தை எதிர்ப்பேன்னு உதயநிதி சொன்னதுனாலதான் நானும் அப்ப அதை ஆதரிக்கல, தப்பு இல்லைன்னு சொன்னேன். ஆனால் அதை தொடர்ந்து பேசியிருந்தா தப்பா இருக்குன்னு சொல்லி உதயநிதியும் அதுக்கப்புறம் கோர்ட்ல போய் அப்படி விட்டே போட்டார். அதுக்கப்புறம் பேசுறது இல்லை, அதுல நியாயம்.
இல்ல அது பேசுனது தப்பு இல்லைன்னு எப்படி நீங்க சொல்றீங்க?
ஏன்னா சாதிய
டெங்கு மலேரியா போல சனாதனமும் ஒழிக்கப்பட வேண்டும் அந்த வார்த்தை துணை முதல்வர். இந்த பிரதமருக்கு உள்ளது தானே துணை முதல்வருக்கும்.
நான் சொல்லிடுறேன் நான் சொல்லிடுறேன் நான் சாதிய வேறுபாடுகளை, சாதிய ஏற்றத்தாழ்வுகளை ஆதரிக்கிற சனாதனத்தை ஒழிப்போம்னு சொன்னதுனால நான் அந்த வார்த்தையை ஆதரிச்சேன். மற்றபடி அது தொடக்கூடாத சப்ஜெக்ட். உங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னா ஒதுங்கி போயிடணும். தீபாவளியை நீங்க கொண்டாடலைன்னா திமுகவினர் வேணா வாழ்த்து சொல்லாம அமைதியா இருக்கலாமே தவிர ஆட்சியில் இருக்கிற முதலமைச்சர் வாழ்த்து சொல்லணும் தான் நான் சொன்னேன். அப்படி இல்லை எங்கள் கட்சியிலும் தொண்ணூறு சதவீதம் இந்துக்கள் இருக்கிறார்கள்ன்ற வார்த்தையை பயன்படுத்தினது இதே ஸ்டாலின் தான். அப்ப மட்டும் இந்துக்கள் வேணுமா உங்களுக்கு? இதெல்லாம் பல நேரங்களை விமர்சிச்சிட்டோம். விமர்சிக்க வேண்டிய நேரத்தில் தாராளம் விமர்சிங்க. நான் சொல்ல வர்ற பாயிண்ட், இரண்டு மாநிலங்களுக்கு இடையே துவேஷத்தை தூண்டுற மாதிரி ஒரு மாநிலத்தை பத்தி இன்னொரு மாநிலத்தில் நின்று கொண்டு பேசுவது முழுக்க முழுக்க துரதிருஷ்டவசமானது, தவிர்க்கப்பட வேண்டியது.
ஆனா இந்த முலாம் பூசுற வார்த்தைகள் இதெல்லாம் எல்லாருமே தவிர்க்கப்பட ஒண்ணு வேண்டிய ஒன்று தானே.
ஆமா, திமுகவுக்கு தான் அது ரொம்ப. ஏன்னா இவங்க எல்லாரும் சொல்லுவாங்க, கொங்கு மண்டலத்துல ஏன் சார் அவ்வளவு தூரம் எடப்பாடி ஜெயிச்சாரு அப்படி இப்படின்னு சொல்ற பல காரணிகள் இருக்கு. கடந்த சட்டமன்ற தேர்தலில் அதிமுக ஜெயிச்சதுக்கு மிக முக்கிய காரணம் ஆ ராசா பயன்படுத்திய ஒரு வார்த்தை. அவர் எந்த அர்த்தத்தில் பயன்படுத்தினாங்கன்னு எடப்பாடி சொல்கிறாரோ அவருடைய அம்மாவை பத்தி எனக்கு தெரிஞ்ச அந்த அர்த்தத்துல சொல். ஆனாலும் சில வார்த்தைகளை அவர் தவிர்த்திருக்கணுங்கிற பாடத்தை அந்த தோல்விக்கு பிறகுதான் அவங்க கத்துக்கிட்டாங்க. இதே தான் நான் இந்து மத நம்பிக்கைகளை பத்தியும் சொல்வேன். தீக்கா ஆயிரம் மேடை போட்டு பேசட்டும், அதுக்கு தான் தீக்கா இருக்கு. நீங்க ஜனரஞ்சக அரசியலுக்குள்ள வந்துட்டீங்க, எல்லாருடைய ஓட்டுக்காகவும் போய் நிக்கிறீங்க. அப்ப அவங்களுடைய உணர்வுகளை நீங்க மதிக்கணும். சரி, அதே நேரத்துல இன்னொரு மதத்தை சேர்ந்த ஒரு பண்டிகைக்கு வாழ்த்து சொல்லிட்டு இந்த பண்டிகைக்கு ஏன் சொல்லலாம் வரலாற்றை எடுத்துட்டு வர்றாங்க. யாரு புராணத்தை பத்தி கவலைப்படுறா? நான் ஒரு உண்மையை சொல்லட்டுமா? தீபாவளி பத்தின முழு வரலாறு எனக்கு தெரியாது, எனக்கு தெரியணும்னு அவசியம் கிடையாது. நான் புது சட்டை போடுறேன், வெடி வெடிக்கிறேன், அதுக்கு ஏன் சந்தோஷத்துக்கு நான் என்னமோ பண்ணிட்டு போறேன். அப்படி கொண்டாட நினைக்கிற ஒருத்தனுக்கு முடிஞ்சா வாழ் சொல்லுங்க, இல்லாட்டி பேசாம இருங்க. அல்லது எல்லா மதத்தையும் சமமா பாவிக்கணும்னு தான் திமுக மீதான விமர்சனம் நாளுக்கு நாள் வந்துட்டு இருக்கு. கடந்த ரெண்டு வருஷமா உதயநிதி சொல்ல ஆரம்பிச்சிருக்கிறார். நம்பிக்கை இருப்பவர்களுக்கு தீபாவளி வாழ்த்துக்கள். ஒரு சின்ன மாற்றமா தான் நான் பார்க்கிறேன், அவசியமான மாற்றம் அது. மற்றபடி நீங்க உங்களுடைய கடவுள் மறுப்பு கொள்கையை மாத்துங்கன்னு யாரும் கேட்கல, அது திமுகவோட உரிமை. நீங்க கடவுளை மறுக்கிறேங்கிற பேர்ல கடவுளை இழிவுபடுத்துகிற, கடவுளை நக்கல் பண்ற உரிமை திமுகவுக்கு மட்டுமல்ல, எவர் ஒருவருக்கும் கிடையாது.
இந்த விவகாரம் தொடர்பா ஆர் எஸ் பாரதி அவர்கள் செய்தியாளர்களிடம் இன்னைக்கு பேசும்போது ஆபரேஷன் எம்கேஎஸ் அப்படின்னு வச்சு செயல்படுது பாஜக அப்படிங்கிறாங்க. இது அந்த அளவுக்கு ஒரு டார்கெட் பண்ணப்படுதா திமுகவும் ஸ்டாலின் அவர்களும்?
இது கடைசியா அமைச்சர் நேருவுக்கு எதிராக வந்து அந்த இடியினுடைய அறிக்கையை வச்சும் சொல்றாங்க. ஆமா, டார்கெட் பண்ணி தான் பண்றாங்க. அப்ப தவறு நடக்காம நீங்க பாத்துங்க, கோர்ட்ல போய் நிரூபிங்க நீங்க தவறு செய்யலன்னு. திட்டமிட்டு தான் BJP பண்ணது. இன்னைக்கு உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கு வந்தபோது மணல் கொள்ளை சம்பந்தமா எங்களுக்கு சில தகவல் வந்திருக்கு, அந்த தகவலின் அடிப்படையில வழக்கு பதிவு பண்ண சொல்லுங்க அப்படின்னு அமலாக்கத்துறை சொன்னபோது நீதிபதிகள் கேட்ட கேள்வி அல்லது எதிர்த்தரப்பு வச்ச பதில், தகவலின் அடிப்படையில எல்லாம் நம்ம வழக்கு பதிவு பண்ண முடியாது. இதை விட பெரிய தவறுகள் நடக்கிறதா செய்தியே பிரிண்ட்ல வந்திருக்கு. அந்த BJP ஆளுகிற மற்ற மாநிலங்களில் இடி இந்த வேலையை செஞ்சுச்சான்னு கேட்டாங்க. ஒரு வாரத்துல இன்னைக்கு காலையில நடந்த விவாதம் அது கோர்ட்ல, ஓப்பன் கோர்ட்ல.
அப்போ அரசியலை கவனிக்கிற எல்லாருக்குமே தெரியும், அதுவும் தேர்தல் நெருங்க நெருங்க திமுகவை வீழ்த்துவதற்கான அத்தனை அஸ்திரங்களையும் வெட்கமே இல்லாமல், தயக்கமே இல்லாமல், சட்ட வரையறைக்கு உட்பட்டு அப்படிங்கிற ஒரு ஒரு குஷன்ல உட்கார்ந்துக்கிட்டு BJP செய்ய தான் செய்வாங்க. அப்ப நீங்க தான் கவனமா இருக்கணும், தவறு நடக்காம பார்த்துக்கணும். தவறு நடந்திருந்தால் மிக நிச்சயமாக யாரா இருந்தாலும் தண்டிக்கப்படணுங்கிறதுல எனக்கு மாற்று கருத்து கிடையாது.
வட இந்திய மக்களை பற்றி தயாநிதி மாறன் இவங்கெல்லாம் பேசினப்ப இப்ப நீங்க முதல் சொன்னீங்க இல்லையா, பாஜகவினர் விமர்சனம் ஒரு நாள் செஞ்சா போதுமா, என்ன வழக்கு போடு அப்படின்னீங்கல்ல. இப்ப இங்க திமுக இதை எதிர்த்து வழக்கு போடுமா?
எதை எதிர்த்து?
இப்ப பிரதமர் Modi பேசினதை எதிர்த்து இந்த மாதிரி Tamilnadu டை கொச்சைப்படுத்தி விட்டார் அப்படின்னு சொல்லி வழக்கு போட வாய்ப்பு இருக்கா?
இல்லை, இவர் எது ஸ்பெசிஃபிக்காக எந்த வார்த்தையும் சொல்லலை. நான் என்ன சொல்றேன்னா, ஒரு பானிபூரி விற்கிறவன்லாம் இந்த மாதிரி, அல்லது இவன்லாம் இந்த இதுக்கு தான் லாயக்குங்கிற மாதிரி ரெண்டு மூணு விமர்சனங்கள் வந்துச்சு இல்லையா? அந்த வார்த்தையை சொல்லி அதுக்காக வழக்கு தொடுக்கணும், அது அரசியல் ரீதியாக ஒரு விமர்சனத்தை சொல்லிட்டு விடுங்கன்னு தான் நான் சொல்றது, வழக்காதீங்கன்றேன். நான் சொல்றது அந்த பீகார்காரனுக்காக நீங்க அறிக்கை விட்டீங்க, ரைட்டு. அவன் அடுத்த நாள் இங்கே வேலை செய்யணும்ல, உத்தரப்பிரதேசக்காரனும் வேலை செய்யறான். ஏன் பீகார் மட்டும்தான் வராங்களா? வட இந்தியன் நம்ம ஒரு ஒரு என்ன காமன் நேம்ல ஒன்று சொல்லிக்கிறோம். ஒரிசாக்காரனும் வர்றான், நார்த் ஈஸ்ட்ல இருந்து இங்கே வேலை செய்யறவங்க எவ்வளோ பேர் இருக்கு. ஹோட்டல்ல பூரா நார்த் ஈஸ்ட் தான். பீகார் மட்டுமா நம்ம அப்படி அந்த அர்த்தத்துல அவங்க சொல்லலை, யாரையும் நியாயப்படுத்தலை. அதுக்கான பொலிட்டிக்கல் விமர்சனத்தை அன்னைக்கே வச்சுட்டு அதோட முடிச்சுட்டு ரெண்டு மாநில பொதுஜனத்தை பத்தி கவலைப்படுங்கன்னு தான் நான் சொல்றேன். உங்களுடைய அரசியல் சேஷ்டைகளை, அரசியல் சண்டைகளை போடுற இடத்துல போடுங்க. அதையெல்லாம் விட்டுட்டு ரகசியமா சில வேலைகள் பண்ணிக்குவாங்களாம், பொதுஜனத்தை போட்டு சாத்துவாங்களாம். அவங்களுடைய உயிர் உடைமை பத்தி ஒரு நிமிஷமாவது கவலைப்படுங்கன்னு பிரதமர் Modi க்கு சொல்றேன், திமுக முன்னணியினருக்கும் நான் அதை தான் சொல்றேன், எல்லா அரசியல் கட்சிகளுக்கும் சொல்றேன். பொதுஜனத்தை பத்தி கொஞ்சம் கவலைப்படுங்க. உங்க அரசியல் சேட்டைகளை நீங்க வேற விஷயங்கள்ல, நியாயமான விஷயங்கள்ல செய்ய வேண்டிய நேரத்துல செய்யுங்கன்னு தான் நம்ம சொல்றோம். பொதுஜனத்தை பத்தின ஒரு அந்த பார்வையை எப்பயுமே இழக்கக்கூடாதுதான் என்னுடைய ஒரு பார்வையை வைக்க விரும்புறேன். மற்றபடி எப்படி நீங்க திமுகவை சொல்லலாம்? திமுக துடுக்கா பல நேரங்கள்ல பேசினாங்க, நானும் ஒத்துக்கிறேனே. அவமானப்படுத்தினாலும் சரி, எத்தனை பேர் அவமானப்படுத்தினாங்க? பீகார் மக்களை இப்படிதான் சொன்னது ஏதாவது ஒரு வார்த்தை எடுத்து ஆடியோ வீடியோவோட அண்ணாமலை வெளியிடட்டும், மன்னிப்பு கேட்க சொல்லணும், திருப்பி மன்னிப்பு கேட்க சொல்லணுங்கிற நான். அதுதான் உண்மையான அரசியல். எந்த பீகார்காரங்க இங்க இருக்கிறாங்க, நம்ம மாநிலத்து மக்கள் பீகார்ல இருக்கிறாங்க. இல்ல ஒட்டுமொத்தமா நீங்க வட மாநிலம்னு சொல்லாதீங்க, பத்து ஸ்டேட் இருக்கும், பன்னெண்டு ஸ்டேட் இருக்கும், எல்லா மாநிலங்களையும் தமிழர்கள் இருக்கிறாங்க. இப்படி சொன்னது தவறு, சம்பந்தப்பட்ட அமைச்சர் மன்னிப்பு கேட்கணும். அண்ணாமலையினுடைய வேலை, அரசியல் கட்சியினுடைய வேலை இதுதான். அன்னையோட அந்த பிரச்சனையை முடிக்கணும். அதை வளர்த்துக்கிட்டு போனீங்கன்னா நீங்க சேட்டை பண்ணீங்கன்னு அர்த்தம். அவர்கள் செஞ்ச ஒரு தவறை நீங்க பத்து தடவை செய்றீங்கன்னு அர்த்தம். ஸோ அரசியல்வாதி அண்ணாமலைக்கு நம்ம இந்த அட்வைஸ் கொடுக்குறோம்னா, அரசியலமைப்பு சட்டப்படி உயர்ந்த பதவியில் இருக்கிற பிரதமர் எவ்வளவு கட்டுப்பாடா இருக்கணும் தான் நான் திரும்ப திரும்ப வந்து சொல்லுவேன். தன்னுடைய பிரதமர் பதவி ராஜினாமா பண்ணிட்டு ஆர்எஸ்எஸ்ல ஒரு பெரிய பொறுப்பு வாங்கிட்டு, இல்லை இதே BJP க்கு தேசிய தலைவர் ஆகிட்டு Modi போய் பேசட்டும். அதே Modi Tamilnadu ல வந்து என்ன பேசுற நாமளும் எதிர்பார்ப்போம்ல.
தமிழர்களையோ மற்றவங்களையோ யார் என்ன பேசினாலும் இங்கேயும் வந்து நமக்கு வக்காலத்து வாங்கி பேசணும் Modi. நான் எதிர்பார்க்கறது ஒரு தமிழனா அதுதான். அது என்ன தேர்தல் நடக்கிற இடத்துல மட்டும் அந்த மாநிலத்துக்காரங்களை மட்டும் தூண்டி வர்ற மாதிரி பேசிட்டு போயிருவீங்களா? ஏன் தமிழனுக்கு சொரண சுயமரியாதை எதுவும் கிடையாதா? தமிழர்கள் அவமானப்படுத்தப்பட்ட போது, தமிழர்கள் கொன்று குவிக்கப்படுற போது இலங்கை மீனவர்கள் அவங்களும் தமிழர்கள் தானே, இந்தியர்கள் தானே. என்னைக்காவது Modi துடிச்சிருப்பாரா? என்னைக்காவது அண்ணாமலை துடிச்சிருப்பாரா? ஏன் வார்த்தை தான் சுடுமா? உயிர் போனா உங்களை ஒண்ணுமே செய்யாதா? கேட்டா ராமேஸ்வரத்துல நாங்கள் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டோமாங்க. செய்யுங்க, அரசியல் ரீதியான கடமைகளை செய்யுங்க. அந்த எல்லைக்குள்ள இருந்து சில விஷயங்களை வளரவிடக்கூடாதுன்னு ஒரு கேட்டகரி இருக்குல்ல, அதுல இது போன்ற தீப்ப எளிதில் தீப்பற்றக்கூடிய விவகாரங்களை எல்லோரும் அணைக்க தான், அதை அதை முடிவுக்கு கொண்டு வரதான் பாடுபடணுமே தவிர தூபம் போடக்கூடாது. பிரதமரே அதை செய்ய முனைந்திருப்பது தான் துரதிருஷ்டவசமானதுன்னு சொல்றோம்.
கண்டிப்பாக இவர்களுடைய அரசியல் சாதாரண மக்களுடைய வாழ்வாதாரத்தில் விளையாடக்கூடாது. உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி.
நன்றி.
முந்திரி திராட்சை முழுசா இருக்கு.
ஆச்சி பாயாசம் மிக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
ஜிஆர்சி ஜுவல்லர்ஸ் காஞ்சிபுரம் வாடிக்கையாளர் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.